புதுடில்லியில் நேற்றிரவு நடந்த எஸ்ஜி அறுபது விருந்து நிகழ்ச்சியில் சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங் கலந்து கொண்டார். திரு வோங் இந்தியாவுக்கு மூன்று நாள் அதிகாரத்துவ பயணம் மேற்கொண்டுள்ளார். அதன் ஓர் அங்கமாக சிங்கப்பூரின் அறுபதாவது பிறந்தநாளை கொண்டாடும் எஸ்ஜி அறுபது விருந்து நிகழ்ச்சி நேற்றிரவு இங்குள்ள தாஜ் மான்சிங் தங்கும் விடுதியில் நடந்தது. நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட சிங்கப்பூரர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி நடைபெற்ற இடத்தில் சிங்கப்பூரின் மெர்லாயன் சிலை அமைக்கப்பட்டிருந்தது. எங்கும் சிவப்பு வெள்ளை கொடிகள் பறந்தன. சிங்கப்பூர் உணவு வகைகளான நாசிலமாக், மீகோரிங் போன்றவையும் இருந்தன. இவை யாவும் ஒரு கணம் சிங்கப்பூரில் இருப்பது போன்ற உணர்வை ஏற்படுத்தின. இங்கு வந்தவர்கள் சிங்கப்பூரின் அறுபதாம் ஆண்டு பிறந்த நாளை மட்டும் கொண்டாடவில்லை, அறுபது ஆண்டுகளாக நீடிக்கும் சிங்கப்பூர் இந்திய உறவுகளையும் கொண்டாடினர். மேலும் வெளிநாட்டில் இருந்தாலும் சிங்கப்பூருடன் சிங்கப்பூரர்களுடன் மீண்டும் இணையவும் தங்கள் தாய்நாட்டை நினைவு கொள்ளவும் இது ஒரு வாய்ப்பாகவும் அமைந்தது. இங்கு வந்தவர்கள் அனைவரும் சிங்கப்பூரின் தேசிய கீதத்தை பாடி சிங்கப்பூரின் பற்றுறுதியையும் எடுத்துக்கொண்டனர். மேலும் இங்கு சிங்கப்பூரின் பிறந்தநாள் கேக்கும் வெட்டப்பட்டது. செய்திக்காக புதுடில்லியிலிருந்து தமிழவேல்.